வணக்கம். முனைவர் இரா சித்ராலயா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, K C S Kasi Nadar கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. இன்னைக்கு இனியவை நாற்பதுல ஒரு பாடல் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இனியவை நாற்பது பற்றிய குறிப்பு பார்த்துடலாம். பூதஞ்சேந்தனார் என்பவர் இயற்றிய நூல் இனியவை நாற்பது. இது நாற்பது வெண்பாக்களிலால் ஆனது. பண்டைக்கால தமிழ் நூல் தொகுப்புகளில் ஒன்றான பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல இதுவும் ஒன்று. உலகில் இனிமையான சிறப்புகளை எடுத்து கூறுவது இந்த நூலோட நோக்கமா இருக்குது. இந்த நூல்ல நூற்றி இருபத்தி நான்கு இனிய சொற்கள் சொல்லப்பட்டுள்ளன. வாழ்க்கைக்கு எவை எவை இனியவை என்பதை நாற்பது பாடல்கள்ல இந்த நூல் வந்து நமக்கு சொல்லுது. பாடல்: இளமையை மூப்பு என்று உணர்தல் இனிதே, கிளைஞர் மாட்டு அச்சு இன்மை கேட்டல் இனிதே, தடமென் பணை தோள் தளிர் இயலாரை விடமென்று உணர்தல் இனிது. பாடலின் விளக்கம்: இளம் வயதிலேயே முதுமைத்தன்மை தரும் மனப்பக்குவம் பெற்றிருப்பது இனிது என்கிறார். சுற்றத்தார்கள் அன்பாக பேசுபவராக அமைவது இனிது. மென்மையான மூங்கில் போன்ற தோள்களை கொண்ட பிற மகளிர் நஞ்சை போன்றவர் என தெளிந்து அவர்களை விட்டு விலகி விடுதல் இனிது என வாழ்க்கைக்கு இனிமை தரக்கூடிய மூன்று செய்திகளை இப்பாடல் விவரிக்கின்றது. இன்னைக்கு இனியவை நாற்பதுல ஒரு பாடல் பார்த்தோம். நன்றி.